கணவன் மனைவிக்குள்ள, அதாவது நம்ம வந்து மொத மொத கல்யாணம் முடிச்சு வருவோம். இல்லைன்னா நமக்கு வந்து யாராவது நிச்சயம் பண்ணி பேசி வச்சிருப்பாங்கல்ல. அப்போ ஃபோன் பேசும்போது நம்ம ஒருத்தர் அந்த நமக்கு வரப்போறவங்கள ஒய்ஃபோ இல்ல ஹஸ்பண்டோ அந்த மாரி வரப்போறவங்க கிட்ட வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாத ஒரு 5 விஷயம் இருக்கு. அது வந்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, உங்க வீட்ல உள்ளவங்கள பத்தி அவங்களோட கேரக்டர் வந்து இதுதான். அவ வந்து இப்படித்தான் இருப்பா. அவ வந்து இப்படிதான் சண்டை போடுவா. அவ நல்லா அப்படி ஹேப்பியா இருப்பா. அந்த மாரி ஒவ்வொருத்தர பத்தி எங்க அம்மா அப்படித்தான், எங்க அப்பா அப்படித்தான், எங்க அக்கா அப்படித்தான், என் தங்கச்சி இப்படித்தான், என் தம்பி இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நீங்க வந்து சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா, அவங்க வந்து நீங்க ஒரு தடவ நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா, அவங்களோட மைண்ட்ல வந்து அப்ப அவங்க அப்படிதான் போல அப்படின்னு நமக்கு வந்து மைண்ட்லயே நமக்கு வந்து தோணிரும். அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து நீங்க சொன்னது தான் அவங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது மனஸ்தாபம் வந்து இருக்கலாம். ஆனா ஒரு நேரத்துல அது தப்புன்னு தெரிஞ்சு வரும்போது நீங்க வந்து மாத்திக்கிறலாம். ஆனா அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து சொல்லி வந்து நம்ம வந்து புரிய வைக்க முடியாது. அதனால தான் சொல்றேன். ஏன் அப்படின்னா, அவங்க வந்து பழகி அவங்ககிட்ட வந்து புரிஞ்சுக்கட்டும். அவங்களோட கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கட்டும். நம்ம வந்து எதையுமே சொல்லக்கூடாது. அதுதான் ஃபர்ஸ்ட் மேட்ரு. 2வது வந்து என்ன அப்படின்னா, நீங்க வந்து கடந்த காலத்துல வந்து லவ் பண்ணியிருப்பீங்க. ஏதாவது நீங்க பண்ணியிருப்பீங்க. அந்த மாரி விஷயத்தையுமே நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நீங்க வந்து சொல்லிறாதீங்க. ஏன் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு நல்ல மனநிலையில உங்கள வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க உங்க மேல நல்லா பாசமா இருக்காங்க அப்படின்னா, அப்பதான் நீங்க வந்து சொல்லணும். மத்த டயத்துல வந்து நீங்க வந்து மொத மொத சொன்னீங்க அப்படின்னா, உங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துரும். அதனால உங்கள எப்ப பார்த்தாலும் இவன் வந்து இன்னொருத்தவன வந்து லவ் பண்ணவன் தானே, இன்னொருத்தவன்கிட்ட போனவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மைண்டுக்குள்ள வந்து போய்க்கிட்டே இருக்கும். அதனால உங்க கடந்த கால வாழ்க்கைய பத்தி நீங்க எப்பயுமே சொல்லாதீங்க. அவங்க உங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சுக்கிட்டு இருக்கும்போது, உங்கள புரிஞ்சுகிட்டு இருந்தா மட்டும் தான் நீங்க சொல்லணுமே தவிர, இல்ல நீங்க வந்து சொல்லாம இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் 2வது. 3வது வந்து என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கு, ஏதாவது தண்ணி அடிக்கிறீங்க, ஏதாவது ட்ரிங்க்ஸ் பண்றீங்க, அது மாரி உள்ள பழக்கம் அந்த மாரி இருந்துச்சு அப்படின்னா, நீங்க வந்து கண்டிப்பா சொல்லவே சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா, நீங்க மொத மொத சொல்லும்போது உங்க மேல நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்து அவங்களுக்கு வந்து இருந்திருக்கும். நல்லவரு, வல்லவரு, நமக்கு வரப்போறவங்க அப்படின்னு நினைச்சு இருந்திருப்பாங்க. ஒருவேளை இந்த மாரி விஷயத்தால அவங்களோட அண்ணன் தம்பி, இல்ல அப்பா அது மாரி ஒரு அவங்க வந்து இருந்து, அந்த மாரி சூழ்நிலையில வந்து இருந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. அப்போ வந்து நீங்களும் அப்படி இருக்கும்போது, அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். அதத்தான் நான் சொல்றேன். ஏன்னா நம்ம வீட்லயே நம்ம இப்படித்தானே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம அப்பாவாலயும், நம்ம தங்கச்சியால, நம்ம தங்கச்சி இல்ல, நம்ம தம்பியால, அந்த அப்படின்னு நினைச்சு இருக்கும்போது, நமக்கு வரப்போறவங்களும் இப்படி இருக்காங்களே! அப்படின்னு நெனச்சுட்டாங்க அப்படின்னா, உங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துரும். அதான் நீங்க வந்து அத வந்து எப்பயுமே சொல்லாதீங்க. இது வந்து நான் கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி பேசாம இருக்கும்போதோ, இல்ல கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசும்போதோ, நான் மொத மொத நீங்க எப்ப பேசுறீங்களோ, அப்ப வந்து எதையுமே சொல்லிறாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். நெக்ஸ்ட்டு வந்து 4வது வந்து என்ன அப்படின்னா, தற்பெருமை பேசுறது. உங்கள பத்தி நீங்களே எப்படி பீத்திக்கிறது அப்படின்னா, அப்படி ஆகா, ஓஹோ! அப்படி இப்படின்னு நீங்களே உங்கள பத்தி சொல்லிக்கிறது. அப்படி சொன்னீங்க அப்படின்னா, நீங்க வந்து காமெடி பீஸ் ஆயிருவீங்க. அதையும் நான் சொல்லிக்கிறேன். உங்கள பத்தி புகழணும் அப்படின்னா, மத்தவங்க தான் உங்கள பத்தி ஏதாவது சொல்லணும். நீங்க வந்து எதையுமே சொல்லக்கூடாது. அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து கடைசியா நீங்க தான் காமெடி பீஸ் ஆவீங்க. அதையும் நான் சொல்றேன்.
நெக்ஸ்ட்டு வந்து நான் எழுதி வச்சிருக்கேன், அதனால தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் 5வது வந்து பொருளாதாரம். பொருளாதாரம்னா உங்ககிட்ட ஏதாவது எனக்கு இவ்வளோ தான் சம்பளம் வருது, இவ்வளோ தான் எங்ககிட்ட வந்து இவ்வளோ கடன் இருக்குது, 4 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் கடன் இருக்குது, நீ வந்து தான் எங்கள் குடும்பத்தை வந்து நம்ம 2 பேரும் தான் நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பேசுகிறாதீங்க. ஏன்னா அவங்க மொத மொத வரும்போது உங்ககிட்ட கடன்கிறவன் என்னது அந்த வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு வந்து அப்செட் ஆயிரும். என்னடா இது, நம்ம வாழ போகிற வீடு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், ரொம்ப என்ஜாய் பண்ணி இருக்கலாம்னு பார்த்தோமே, ஆனால் இப்படி போய் நமக்கு வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள அந்த தாட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள எப்பயுமே அதை வந்து குத்திக்கிட்டே இருக்கும். ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து அவங்களால வந்து வாழ முடியாமல் போயிடும். ஆனால் ஆம்பளையாக இருந்தாலும் சரிதான், லேடிஸாக இருந்தாலும் சரிதான், அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நீங்கள் எப்பயுமே சொல்லாதீங்க. அது ஒரு காலகட்டத்தில் வரும்போது அந்த சூழ்நிலை வரும்போது அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்கள் மொத மொத நம்ம எல்லாத்தையுமே அவங்ககிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி மட்டும் ஷேர் பண்ணுறாதீங்க. இவ்வளோ தான் அந்த 5 விஷயம் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். பாய்.